திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது பித்ருதோஷத்தை போக்கும் மதிமுக்தீஸ்வரர் திருக்கோயில் திருத்திலதைப்பதி. பாடல் பெற்ற காவேரி தென்கரை சிவஸ்தலங்கள் வரிசையில் 58வது தலமாக விளங்குறது இந்த திருத்திலதைப்பதி. இதற்கு திலத்தர்ப்பணபுரி அப்படிங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. இன்னைக்கு காலத்தில் வந்து வழக்கத்தில் அதை வந்து செதலபதி அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் வந்து மதிமுக்தீஸ்வரர். இறைவியுடைய பேர் வந்து பொற்கொடி நாயகி, ஸ்வர்ணவல்லி, மரகதவல்லி அப்படின்னும் கூப்பிடுறாங்க. இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பாடின பதிகம் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற வழியில் மயிலாடுதுறையிலேருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் பூந்தோட்டம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. இந்த பூந்தோட்டம் அப்படிங்கிற ஸ்தலத்திலிருந்து ஆட்டோ வசதிகள்லாம் வந்து இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு நிறைய இருக்குது. பூந்தோட்டத்துக்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இந்த கோயிலை aadivinayagar கோயில் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. இந்த கோயிலில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து கூத்தனார் சரஸ்வதி அம்மன் கோயில் இருக்குது. ஒரு முறை கைலாயத்தில் வந்து சிவபெருமானுடைய நடனத்தை பார்க்கறதுக்காக தேவர்கள், முனிவர்கள், ஞானிகள், இந்திரன், சந்திரன், வருணன், வாயு எல்லாரும் கூடியிருந்தாங்க. ரம்பை, ஊர்வசி, மேனகை இவங்களும் எல்லாரும் வந்திருந்தாங்க. ஈசன் வந்து அற்புதமாக நடனம் ஆடிவிட்டு பார்வதியோடு எல்லாருக்கும் திருவருள் புரிஞ்சார். அந்த சமயம் வந்து வாயுதேவன் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில் வந்து ஒரு சுழற் காற்றாக வீசினார். அப்போது வாயுதேவன் வந்து சுழற் காற்றாக வீசினப்போ ஊர்வசியுடைய ஆடை வந்து சற்று விலகினது. இதை வந்து பிரம்மா பார்த்து அவர் வந்து காமமுற்றார். இது தெரிஞ்சு சிவபெருமான் வந்து பிரம்மாவுக்கு சாபம் கொடுத்தாரு. நீங்கள் வந்து பூலோகத்தில் போய் அங்கே பிறந்து இருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. பிரம்மா அவர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து சொன்னார், நீங்கள் வந்து சிவதிலபதிக்கு போய் நீங்கள் என்னை வணங்குங்க, உரிய நேரம் வரும்போது நான் உங்களுக்கு வந்து சாப விமோசனம் கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொன்னார். அதே மாதிரி பிரம்மா வந்து அங்கேருந்து இந்த தலத்துக்கு வந்து இவரோட பேரில் வந்து ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி அதிலிருந்து தண்ணி எடுத்து தினமும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செஞ்சு அவர் வந்து வழிபட்டு வந்தார். அதே மாதிரி தன் கணவர் சிவபெருமான் சொன்னதையும் கேட்காம பார்வதி அம்மை வந்து அவருடைய அப்பா நடத்தின யாகத்துக்கு போனனால அவமானப்பட்ட தாட்சாயினியான பார்வதி வந்து இங்கே வந்து இந்த தலத்தில் திலதைப்பதியில் வந்து ஒரு புற்றுக்கு கீழே தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை அறிந்த பிரம்மா வந்து புற்றை வெட்டி வந்தப்போ வந்து அம்பிகை வந்து தரிசனம் கொடுத்தாங்க. அம்பிகை வந்து தரிசனம் கொடுத்தப்போ சிவன் பார்வதியோடு சேர்ந்து பிரம்மாவுடைய சாபத்தை அவருக்கு நீக்கி ஆசி வழங்கினார். இன்றைக்கும் வந்து பாவங்களில் நீக்கிறதுக்கு சித்திகள் அளிக்கும் தலமாக இந்த திலத்தைப்பதி வந்து விளங்குது. அதே மாதிரி இன்னொரு புராணத்தில் நர்சோதி அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து தன்னுடைய முன்னோர்களுக்கு வந்து பித்தூர் காரியங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தார். தன்னுடைய தந்தையோடைய மறைவுக்கு பின்னாடி அவர் வந்து இந்த காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போது எந்த ஊரில் பித்ருகள்லாம் வந்து நேரடியாக வந்து என்கிட்ட அன்னம் வாங்கிக்கிறாங்களோ அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஊராக போய் வந்து பித்ரு காரியங்களை வந்து செஞ்சுக்கிட்டு வந்தார். கடைசியில் திலதைப்பதி வந்த போது தான் வந்து பித்ருக்கள்லாம் வந்து இவர்கிட்ட வந்து கை நீட்டி பிண்டத்தை வாங்கி கொண்டாங்க அப்படிங்கிறது இந்த தலத்துடைய ஒரு தல வரலாறு சொல்லுது. அதனால் இந்த மாதிரியாக இருக்கிற பித்ரு காரியங்கள் எல்லாமே வந்து இங்கே செய்கிறதுக்கு ஏராளமான மக்கள் வந்து வர்றாங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதுக்கு வந்து விசேஷமாக கருதப்படுறது மொத்தம் வந்து 7 ஸ்தலங்கள். அதில் முதல்ல இருக்கிறது காசி, அடுத்தது ராமேஸ்வரம், அடுத்தது திருவாஞ்சியம், அடுத்து திருவெங்காடு, அடுத்தது வந்து திருத்தர்ப்பணபுரி செதலபதிங்கிற இந்த ஸ்தலம், இதுக்கு அடுத்தது கயா, கயாக்கு அடுத்தது அலகாபாத்தில் இருக்கிற திரிவேணி சங்கமம். இதில் வந்து 5வது இடமாக விளங்குறது வந்து இந்த கோயில். இந்த கோயிலில் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுக்கு அமாவாசை, திதி, நட்சத்திரம் அப்படின்லாம் எதுவுமே பார்க்க வேண்டிய தேவையில்லை. எந்த நாளாக இருந்தாலும் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்து முன்னோர்களுக்கு வந்து சிரார்த்தம், தர்ப்பணம் எல்லாமே வந்து நம்ம செஞ்சுக்கலாம். தசரதனுக்கும் ஜடாயுக்கும் ராமர் லக்ஷ்மணர் 2 பேருமே வந்து தர்ப்பணம் செஞ்சது இந்த இடத்துல அப்படிங்கிறது வந்து ஒரு புராணம் சொல்கிறாங்க. இந்த தலத்தில் வந்து ராமன் வந்து தர்ப்பணம் செஞ்சு வழிபட்டப்போ இதை பார்த்து சிவபெருமான் வந்து தசரதனுக்கு முக்தி அளிச்சாரு அப்படிங்கிற ஒரு வரலாறும் சொல்கிறாங்க. இந்த தலை இறைவனுக்கு இதனாலேயே வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. ராமர் வந்து தர்ப்பணம் செஞ்சப்போ மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு 4 பிண்டங்களை வந்து அவர் பிடிச்சு வச்சார். இந்த 4 பிண்டங்களும் வந்து 4 லிங்கமாக மாறுச்சு. கருவறைக்கு பின்புறத்தில் வந்து இந்த லிங்கங்கள் வந்து இன்றைக்கும் இருக்குது. நம்ம அதை வந்து காணலாம். ராமர் லட்சணன் வந்து இந்த மாதிரி வந்து அவங்க தர்ப்பணம் செஞ்ச நிலையை வந்து சிற்ப வடிவமாக வந்து மூலவர் சன்னதிக்கு பின்னாடி வந்து நம்ம பார்க்கலாம். அதில் வந்து ராமர் வந்து வலது காலை மண்டியிட்டு வடக்கு நோக்கி திரும்பியபடி வணங்கியபடி காட்சி தர்றாரு. இது போக சூரியன், சந்திரன், ராமர், லக்ஷ்மணர் எல்லாருமே இந்த தலத்தில் வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தலத்துடைய ஒரு விசேஷம். இரும்பு கம்பியாலே ஆன கதவை உடையிற முகப்பு வாயில் வழியாக கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு இந்த கோயில். உள்ளே போனால் கொடிமரம், அடுத்து நந்தி மண்டபம் இருக்குது. உள்வாயில கடந்து முன் மண்டபத்துக்கு அடைஞ்சோம்னா நேர ஏத்தாப்பில் இருக்கிறது மூலவர் சன்னதி இருக்குது. மூலவர் சன்னதிக்கு வடதுபுறமாக வந்து அம்பாள் சன்னதி இருக்குது. கோயிலில் வந்து ராமலக்ஷ்மண திருமேனிகள், அவர்கள் பிரதிஷ்டை செஞ்ச சிவலிங்கங்கள், ஆறுமுகர், கஜலட்சுமி, நவகிரகம், பைரவர், நால்வர், சூரியர், சந்திரர் எல்லாருமே வந்து காட்சி தர்றாங்க. கோஷ்டத்தில் வந்து விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை எல்லாரும் இருக்காங்க. தட்சிணாமூர்த்தி வந்து இங்கே ஒரு வித்தியாசமான ரூபத்தில் வந்து காட்சி தர்றாரு. காலால் வந்து அசுரானை மிதிச்சபடி இருக்கும்போது தன்னுடைய 2 பக்கமும் அணில்கள் நிறைய இருக்கிற மாதிரி வடிவம் இருக்குது. அதுபோக சனகாதி முனிவர்கள் நால்வருமே அவர் பக்கத்தில் உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து அந்த கோலத்தில் இருக்குது. ரொம்ப விசேஷமாக பார்த்து தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு சந்நிதி இது. அதுபோக இந்த ஊர் சுற்று வட்டாரத்தில் மக்கள்கள் எல்லாருமே வந்து இந்த கோயில் aadivinayagar கோயில் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த கோயிலில் இருக்கிற ஆதி விநாயகருடைய சந்நிதி. இந்த சன்னதியில் விநாயகர் வந்து அவருக்கு யானை முகம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இருந்த கோலமாக அருள் பாலிக்கிறார். விநாயகருக்கு வந்து தும்பிக்கை கிடையாது. வலது காலை தொங்க விட்டுட்டு இடது காலை மடித்து வச்சு இடது கையை அது மேலே வச்சு வலது கையை சற்று சாஞ்ச மாதிரி அபயகரமாக அருள் பாலிக்கிறார். மனித முகத்தோட அழகான கோலத்தில் வந்து விநாயகர் வந்து காட்சி தர்றாரு. இந்த தரிசனம் இங்கே இருக்கிற கோயிலுக்கு வந்து ஒரு விசேஷமான தரிசனம். இந்த தலத்து முருகப்பெருமானையும் அருணகிரிநாதர் வந்து அவரோட திருப்புகழில் பாடியிருக்காரு. திருப்புகழில் வந்து இந்த தலத்து முருகனுக்கு மேலே வந்து ஒரு பாடல் இருக்குது. இங்கே இருக்கிற முருகப்பெருமான் வந்து ஒரு திருமுகத்தோட 4 திருக்கரங்களோட தனது தேவியார் 2 பேரோடையும் நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோயிலில் இருக்கிற இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய 3 கோலங்களை வந்து இந்த மூன்று கோலங்களாக வந்து இந்த கோயிலில் வந்து அவர் காட்சி தர்றாரு. ராமனாக சிவபூஜை செய்யும் உருவத்தில் ஒரு வடிவத்தில் இருக்கார். கருவறை கோஷ்டத்தில் வந்து இருக்கார். அதே மாதிரி எல்லா கோயில்கள்லையும் கருவறையில் வந்து சிவலிங்கத்துக்கு பின்னாடி லிங்கோத்பவர் இருக்கிற இடத்துல இந்த கோயிலில் வந்து மகாவிஷ்ணு நின்று அருள் பாலிக்கிறார். அதே மாதிரி பிரகாரத்தில் நவகிரக சன்னதிக்கு பக்கத்தில் இன்னொரு பெருமாள் வந்து ஸ்ரீதேவியும் பூதேவியோட வடக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தர்றாங்க. இந்த மாதிரி மகாவிஷ்ணு மூன்று கோலங்கள்லையும் காட்சி தர்றது இந்த கோயிலுடைய ஒரு பெரிய விசேஷம். இந்த தலத்தில் இருக்கிற தீர்த்தம் வந்து அரசிலாறு நதி. இது வந்து வடக்குல இருந்து தெற்கு நோக்கி உத்தரவாகினியாக இந்த இடத்துல வந்து பாயுது. இது போன்ற நதிகள் ஓடும் ஸ்தலங்களில் இருக்க இறைவனை வழிபட்டால் செல்வம் நிறைய செழிக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. திருஞான சம்பந்தர் வந்து இந்த தலத்து இறைவன் மேலே பாடியிருக்கிற பதிகம் வந்து ரெண்டாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. அவர் அதில் பதிகத்தில் சொல்கிறாரு, இந்த பதிகத்தை நாள்தோறும் சிரத்தையோடு வந்து ஓதி வழிபடுறவங்களுக்கு சிவனடி சேர்வது திண்ணம் அப்படின்னு சம்பந்தர் வந்து இந்த பதிகத்தில் குறிப்பிடுறாரு. சம்பந்தர் வந்து இந்த தலத்தை வந்து மதிமுத்தமே அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஆகையால் இந்த இருக்கிற ஊருக்கு பேர் வந்து திலதைப்பதியாகவும் இங்கே இருக்கிற கோயிலுக்கு பேர் வந்து மதிமுத்தம் அப்படிங்கிறது அந்த நாள்ல இருந்து வழக்கமாக இருக்குங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சம்பந்தர் வந்து அவரோட படிகத்தில் பாடுறாரு. பொடிகள் பூசி பழத்துண்டர் கூடி புலர்காலையே அடிகளார தொழுதேத்த நின்றன் வழக்கண்ணிடங் கொடிகளோங்கி குலவும் விளவார் திலதைப்பதி வடிகோல் சோலை மம் மலர்மணங்கமழும் மதிமுத்தமே. புத்ததேரர் பொறியியல் சமணர்களும் வீரிலா பித்தர் சொன்னம் மொழி கேட்கிலாத பெருமானிடம் பக்த சித்தர் பணிவுற்றி ரெஞ்சு திலதைப்பதி மத்தையானை வழிபாடு செய்யும் மதிமுத்தமே அப்படின்னு சம்பந்தர் பாடுறாரு. நம்மளும் வாழ்க்கையில் ஒரு முறை இந்த கோயிலுக்கு போய் மதிமுக்தீஸ்வரரை வணங்கி pitrudosham இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம நீக்கி திருத்திலதைப்பதி போய் இறைவனை வணங்கி எல்லா அருளும் எல்லாரும் பெறணும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.